அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்தலம் இப்போ நான் எதுக்கு பேசுகிறேன்னா, நம்ம வந்து பிரபலமாகணும், ஒரு வீடியோ போட்டோம்னா லைக் அப்படியே பிச்சுக்கிட்டு போகணும், வியூவர்ஸ் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய உயிருக்கு பாதகம் பண்ணாதீங்க மக்களை. நம்மளுக்கு ஆண்டவன் என்ன விதிச்சிருக்கோ அதுதான் மக்களை நடக்கும். இங்கே எப்படின்னா, இப்போ கேரளாவில் நடந்துச்சு பார்த்தீங்களா, செவனேன்னு அந்த மனுஷன் போனார். இந்த அம்மா வீடியோவை கொண்டுக்கிட்டு இப்படி இப்படி இப்படியே போய் அந்த வீடியோ எடுக்கும்போதே பாருங்கள், எல்லாத்துக்குமே தெரியும் தப்பு எல்லாம் அந்த பெண்ணு மேலே தான் இருக்குது. ஒரு காரணம், கடைசியில் ஒரு உயிரே போயிருச்சு. அப்போ அந்த தாய் தகப்பன் என்ன தவி தச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த குடும்பம் என்ன தவி தவிக்குதுன்னு இந்த ஒரு வீடியோவுக்காண்டி, இந்த வியூவர்ஸ் கிடைக்கிறதுக்காண்டி நம்ம அந்த இல்லாத வேலை பண்ணிச்சு இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. அடுத்தது வந்து ஒரு இஸ்லாம் பொண்ணு, அந்த குடும்பம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம். அந்த வெள்ளிக்கிழமையும் ஏதோ அன்னைக்கு வந்து ஜமாத்தில் என்னமோ பிரியாணி போட்டிருக்காங்க. அப்படி போடும்போது குடும்பம் ஏழ்மையான குடும்பம், பிள்ளைங்க இருக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த டோக்கன் ஒன்று கொடுப்பாங்கன்னா அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு இஸ்லாமியர்களே ஒரு பெண்ணை அந்த மூஞ்சி துணியை எடுத்து அவ்வளோ ஒரு கேவலப்படுத்துகிறாங்க. அந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த பெண்ணை தொடுறதுக்கு உரிமையே கிடையாது. அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து தொடுறதுக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. ஒரு இஸ்லாமியரே வந்து இந்த ஒரு தப்பை செஞ்சாங்கன்னா இதை என்ன சொல்கிறதுனே தெரியல. சமுதாயம் எங்கே போய் எங்கே நோக்கிக்கிட்டு போகுதுன்னே தெரியல. ஒரு வேளை சோறு திங்கிற எதுக்கு அப்புறம் 24 கிழமையெல்லாம் எதுக்கிய ஜக்காத்து, என்னமோ பக்ரீத் அன்னைக்கு கிடா வெட்டுறீங்க, இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் செஞ்ச கர்மத்தை இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு இந்த கர்மத்தை கழிக்கிறதுக்காண்டி செய்கிறீங்களா? ஒரு பசின்னு வந்தால் அவங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டு அனுதாபத்தோடு கொடுக்குற பற்றியா, அதுதான் உண்மையான கடவுளுக்கு பிடிக்கும். அத்தனை இஸ்லாமியர்களை தலையில் தொப்பி போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை நீங்கள் அந்த இது படுத்துறீங்களே, அதோடைய மனசை நல்ல பெண்கிறனால தான் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, எனக்கு பணம் காசு வேணாம், எதுவும் வேணாம், அவங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு அந்த உத்தம மனசு யாருக்காச்சும் இருக்காயா? என்னையா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ஏழை பெண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ இந்த காலத்தில் தான் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 5 பொண்டாட்டி 7 என்ன நேரத்தில் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ, ஒருத்தனுக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அன்னையிலேருந்து இவங்களுக்கெல்லாம் காண்டாயிருச்சு. இல்லாட்டி 7 கல்யாணம் 8 கல்யாணம், வயசானாலும் கல்யாணம் பண்ணிக்கிறது, வச்சு வக்கு மயிர் பார்க்குறதுக்கு வக்குக்கு இருக்காது. ஆனால் என்னமோ வாயில் நல்ல நல்ல வார்த்தைங்க வருதுங்க. உங்கள் சமுதாயத்தை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அடுத்தவன் சமுதாயத்துக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு இல்லாத பேச்சு பேச்செல்லாம் பேசுவீங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை ஜிம்மா தொழுகையில் சொல்லுவாங்க, ஏழை பெண்கள்லாம் பார்த்துக்கிங்கன்னா ரொம்ப அவதிப்படுது, ரொம்ப கஷ்டப்படுது, அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுக்கணும். அதுக்கெல்லாம் இந்த காலத்தில் நல்லா உழைக்குது, தன்மானத்தோடு வாழுது. ஆம்பளைங்க இந்த காலத்தில் தன்மானத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? ஜமாத்தில் பேசுகிற மாதிரி எல்லாமே நடக்குதாங்க. அதே பாருங்களேன், ஒரு மதம் மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்கள அந்த பொண்ணுங்க அந்த கேவலப்படுத்துகிறீங்க, அவ்வளோ ஒரு இதாக பேசுகிறீங்களே. நீங்களாம் யோக்கியமாக இருக்கீங்களா? ஏன் யாராச்சும் யோக்கியன்னு கையை தொட்டு பேசுங்கங்க, நல்லா இருப்பீங்க. பேசுங்க, யாருமே கிடையாதுங்க, நல்ல மனுஷங்களே கிடையாது. மொத பாருங்களேன், இஸ்லாம் கெட்டு போனதே, பெண்கள் வந்து கெட்டு போனதே இஸ்லாமியர்களுடைய அந்த வம்சாவளி அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சுங்க. அப்போல்லாம் அவ்வளோ ஒரு இதாக இருந்தாங்க. இப்போ புர்காவை போட்டுக்கிட்டு இல்லாத இடத்துக்கெல்லாம் போயிட்டு தான் வராங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அதை யார் வழி நடத்துறது? உங்களை போல் மனுஷங்கனால தான் அவங்களும் வளர்ந்த வழி தவறி போயிடுறாங்கங்க. உங்களுடைய இதில் வந்து ஜாதியோ மதத்தையெல்லாம் நான் வந்து பேச வரல. இஸ்லாமிய பெண்களுக்கு மதிப்பு கொடுங்க, புரியுதுங்களா? உன்னுடைய இனத்தை பெண்ணையே பிடிச்சி கேவலப்படுத்தி அந்த பொண்ணை வந்து அவ்வளோ ஒரு மானபங்கம் பண்ணுறது. அதே போல் இந்த இஸ்லாமிய பெண்ணு தான் அன்னைக்கு வந்து ஒரு உயிரை பறிச்சிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, யாராக இருந்தாலும் சரிங்க, நம்மளால் யாருக்குமே ஒரு உயிர் ஆபத்து வரக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்தாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும், நம்மளால் ஒரு ஜீவனுக்கு கூட எந்த ஒரு கெட்ட பேர் வர முடியாது. உன்னால் முடிஞ்சால் 4 பேருக்கு உதவி பண்ணு, முடியலையா மூடிக்கிட்டு போயிரியா. என்னை பொறுத்தவரை அதைத்தான் நான் சொல்லுவேன். என்ன அதை விட்டுட்டு அந்த பெண்ணை போய் புர்காவை தூக்கி விட்டு அது மன உளைச்சலுக்காயி அப்படியே போட்டு அந்த மூஞ்சியே வறண்டி அந்த பொண்ணை, ஏய்யா அடுத்தவன் பொண்டாட்டி அப்படியே அவங்களுக்கெல்லாம் தொட்டு பார்க்கணும்? நீங்களாம் முஸ்லீம்னு சொல்லவே வெக்கமாக இருக்கியா? நீங்களாம் பார்த்தா உங்களையெல்லாம் அந்த போட்டில் பார்த்தா, உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கியா? நீங்கள்லாம் வந்து சமுதாயத்தில் முஸ்லீமுக்கு வந்து நீங்கள் என்னத்தையா பண்ண போகிறீங்க? ஆ, என்ன மனுஷங்க, ச்சே போங்கய்யா நீங்களும்.